புரட்டாசி மாதம் வந்துட்டால் போதுங்க, கோழி ஆடெல்லாம் ஹாப்பி ஆயிரும். ஆனால் நம்ம சேட் ஆயிடுவோம், நான்வெஜ் சாப்பிட முடியாதுன்னு. ஆனால் நான்வெஜ் டேஸ்ட்லேயே வெஜ் கிரேவியும் செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சோயா சங்க்ஸ் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண மிக்சி ஜாரில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி, தக்காளி 1, அது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வடக்கல்ல எண்ணெய் விட்டு பிரியாணி தாளிப்பு எல்லாம் போட்டுட்டு பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பேஸ்ட், அதையும் சேர்த்து அது கூடயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து அந்த மசாலாவிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த கிரேவி கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 to 15 minutes உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த திக்னஸ் வேணுமோ அது அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பரான சோயா சங்க்ஸ் கிரேவி ரெடிங்க. சிக்கன் கிரேவியெல்லாம் தோற்று போயிடணுங்க இந்த கிரேவியில் சாப்பிடும்போது. கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை போட்டுட்டிங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே ஹோட்டல் ஸ்டைல் கிரேவியாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.